மத்திய பிரதேசத்தில் மூட நம்பிக்கையால் 3 வயசு குழந்தையோட உயிர் பரிதாபமாக பறி போனது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஐடியில் வேலை செய்கிற பியூஷ் மற்றும் வர்ஷா ஜெயின் ஆகியோரின் ஒரே மகளான வியானாவுக்கு கடந்த ஆண்டு மூளையில் கட்டியிருக்கிறது தெரிய வந்தது. இதனால் நாளுக்கு நாள் அந்த 3 வயது குழந்தையின் உடல்நிலை ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டது. மருத்துவ சிகிச்சையில் குழந்தையினோட உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படாத நிலையில் அவங்க குடும்பத்தோட கவனம் ஃபுல்லாக ஜெயின் மத நம்பிக்கையின் மீது திரும்பியிருக்கு. அந்த வகையில் இந்தூரில் உள்ள ஆன்மீக தலைவர் ராஜேஷ் முனி மகாராஜாவை குழந்தையை அந்த சாமியார்கிட்ட அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்போது அக்குழந்தைக்கு சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் சாந்தாரா வழங்கப்பட்டது. இது மரணத்துக்கு வழிவகுக்கும் ஒரு மத துறவு சடங்காகும். சாந்தாரவினால் தங்கள் குழந்தை இறந்து விட்டதாக தாயார் வர்ஷா ஜெயின் தெரிவித்தார். 3 வயது குழந்தையின் உடல்நிலை ஏற்கனவே மோசமாக இருந்ததால் விரைவிலேயே அக்குழந்தை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பேசிய அக்குழந்தையின் தந்தை பியூஷ் ஜெயின், எங்கள் மக்களுக்கு சாந்தாவை முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் நாங்கள் இங்கு வரவில்லை. ஆனால் குருஜி அவர்களுடைய நிலைமை மோசமாக இருப்பதாக கூறி அதை பரிந்துரைத்தார். குடும்பத்தில் உள்ள அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டனர் என தெரிவித்தார். இதன் மூலம் மிக குறைந்த வயதில் சாந்தாரா சபதம் எடுத்த நபர் என்ற உலக சாதனை புத்தகத்தில் இச்சம்பவம் பதிவு செய்யப்பட்ட பின்னரே வெளி உலகத்துக்கு இது தெரிய வந்திருக்கு. வியானாவுக்கு 50 வயது முதியவருக்கு இணையான மத புரிதல் இருந்தது என்று ராஜேஷ் முனி மகாராஜ் கூறினார். அவரது வழிகாட்டலின் கீழ் 100க்கும் மேற்பட்டோர் சாந்தாரா சபதம் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து நெட்டிசர்கள் மூடநம்பிக்கையால் ஒரு குழந்தையை கொன்றுவிட்டதாக அக்குடும்பத்தையும் ஜெயின் மத சடங்குகளையும் விமர்சித்து வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து உங்களோட கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க.